ஜெய் ஸ்ரீ ராகவேந்திராய நமகா. போன பதிவில் மிருத்திகை எப்படி கிடைத்தது என்பதை பற்றி சொல்லியிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் வரை மிருத்திகை எனக்கு கிடைக்கும் வரை எனக்கு குருராஜர் ஃபோட்டோ திருப்பூரில் ரெண்டாயிரத்தி பத்தில் வாங்கியது. அந்த ஃபோட்டோ வைத்து தான் கும்பிட்டு வந்தேன். அந்த ஃபோட்டோ வாங்கியது எப்படி என்றால், அன்று இரவு ஒரு பெரியவர் காவி உடை அணிந்து வந்தார். முகம் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அவர் கையில் ஃபோட்டோ ஒன்று வைத்திருந்தார். அதை நான் என் கையில் கொடுத்து, தினமும் வணங்கி வா, நல்லதே நடக்கும் என்று சொன்னார். அவர் முகம் சரியாக தெரியவில்லை. ஆனால் அவர் கொடுத்த ஃபோட்டோ குருராஜர் முகம் தெளிவாக இருந்தது. மறுநாள் காலையில் சென்று குருராஜர் ஃபோட்டோவை வாங்கி தினமும் வழிபட ஆரம்பித்தேன். அப்போது எனக்கு திருமணம் ஆகவில்லை. இப்படியே சில வருடங்கள் கடந்தது. ஆனால் அவ்வப்போது ராகவேந்திரா என்று சொல்லிக் கொள்வதுண்டு. என்றால் அவ்வளவு ஒரு பக்தி என்று சொல்ல முடியாது, ஒரு பிரியம், அவ்வளவுதான் குருராஜர் மீது. அப்போதெல்லாம் நான் குருராஜர் ராயர் என்று எனக்கு தெரியாது. ராகவேந்திரா அப்படின்றது மட்டும் சொல்வதுண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மிருத்திகை கிடைத்தது என்று சொன்னேனே, அதுவரையிலும் இவ்வாறு தான் வழிபட்டு வந்தேன். ஆனால் மிருத்திகை வந்த பிறகு என் பூஜையில் இருந்த ஃபோட்டோ அனைத்தும் விக்கிரகங்களாக மாறிவிட்டது. வாரம் ஒரு முறை பூஜை என்பது மாறி நித்திய பூஜை என்று ஆகிவிட்டது. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், குருராஜர் மனைவியின் கனவில் சென்று நித்திய பூஜை நடந்தால் மட்டும் போதுமா, எனக்கு நெய்வேத்தியம் இல்லையா என்று கேட்டார். என்ன ஒரு ஆச்சரியம்! மறுநாள் காலை முதல் அவருக்கு தினமும் நெய்வேத்தியம் வைத்து மந்திராலயத்தில் வாங்கிய ராயர் பாதுகையை தினமும் பாத பூஜை செய்து வழிபடும் பாக்கியத்தை குருராஜர் கொடுத்தார். இந்த பூஜை முறைகள் எல்லாம் குருராஜர் மிருத்திகை வந்த பின்புதான். அதுவரையில் இது இது போன்ற பூஜை முறைகள் எதுவும் எனக்கு தெரியாது. இன்னொன்று, அனுதினமும் அபிஷேகத்திற்கு பால் தயிர் கொடுக்க வைத்துள்ளார். மடத்தில் நித்திய சேவையாகவும் கைங்கரியமாகவும் செய்ய வைத்துள்ளார் குருராஜர். இதை என் பிறவி பாக்கியமாக கருதி செய்து வருகிறேன். இந்த உடம்பில் கடைசி சுற்று மூச்சு இருக்கும் வரை உங்கள் நிழலிலேயும் உங்கள் காலடியிலேயே இருக்கும் பாக்கியத்தை அருள வேண்டும் குருராஜா என்பதே நான் அவரிடம் அனுதினமும் வேண்டிக் கொள்ளும் வரம் என்று கூட சொல்லலாம்.
துங்கபத்ரை நதிக்கரையில் நின்ற தெய்வமே, நம்மை துன்பத்திலும் காத்து நின்று ஆண்டு கொள்ளுமே.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஜெய் ஸ்ரீ ராகவேந்திராய.